ஹாய்ங்க, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டில் போட்டிருந்தது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு கீரையெல்லாம் எவ்வளோ உயரம் வந்திருக்கு பாருங்கங்க. நான் நம்பவே இல்லை, நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு நல்ல ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நான் கூட இந்த மழையிலலாம் வீணாகிடும் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருந்தேன். அதில் பாதி இதானுச்சு அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் இருந்தாலும் என் நம்பிக்கை வீண் போகலை. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி கீரை அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன் கீரை. சிகப்பு கீரை தண்டு பாருங்கள், சிகப்பை பாருங்கள், சிகப்புலாம் எவ்வளோ அழகாக நிறைய முளைச்சிருக்காங்க பாருங்கங்க. எவ்வளோ பெருசாக இன்றைக்கி கீரை கடைஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கீரையுமே இன்றைக்கி பயிர் பண்ணலாம், பயிர் பண்ணதை அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். ஏன்னா திரும்பவும் துளிர் விடும். துளிர் விட துளிர் விட நம்ம வந்து அதை பயன்படுத்தி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு தானேங்க. இப்போ ஃபஸ்ட் டைத்தை விட ரெண்டாவது டைம் துளிர் விடும்போது பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வரும். நம்மளோட கீரை உற்பத்திகளும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இந்த எல்லாத்துலேயுமே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு, ஆனால் நம்ம கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு இந்த தண்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இருக்குங்க. இந்த அளவுக்கு வரும்னு நான் நினைக்கல, நல்லாவே இருக்குது எல்லாத்துலேயுமே. இங்கே பாருங்கள், இதுலெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதில் சில புல் பூண்டுகள்லாம் முளைச்சிருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிடலாம். திரும்பவும் பார்த்திங்கன்னா அதில் வேறு ஒன்று பயிர் பண்ணுவோம். இப்போ பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கங்க. எல்லாத்துலேயுமே வீணாகலைங்க. நான் போட்ட 4 பாண்டுலேயுமே பார்த்திங்கன்னா கீரை இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இதை எவ்வளோ இவ்வளோ நீட்டத்துக்கு விட்டு கட் பண்ணோன்னா திரும்பவும் வரும், திரும்பவும் வரும். நான் அந்த கேப்பில் எல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில். கட் பண்ணதுக்கப்புறம் தெரியும். ஒரு நாள் பசலிக்கீரை எங்கள் பையனும் அப்பாவும் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பசலிக்கீரையை வந்து நான் இதிலேயே கட் பண்ணிவிட்டு ஊனியிருக்கேன் பாருங்கள். அந்த பசலிக்கீரைலாம் துளுத்து வருது பாருங்கள். எந்த ஒரு கீரையாக இருந்தாலும் நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்டோன்னா நம்ம ஹெல்த்து நல்லதுங்க. கீரை வந்து நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி, சூட்டை தணிக்கும். கீரை வந்து நிறைய பேர் எடுத்துக்கோங்க, நல்லது. கீரை பிடிக்காதுன்னெலாம் நினைக்காதீங்க. வீட்டில் தோட்டம் இடம் இல்லைன்னு வச்சுங்களேன், உட்காந்துருக்கவே வேண்டாங்க. நல்லா அழகாக நம்மளுக்கு எங்கே மண் கிடைக்குதோ மண்ணை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்னா அதை நல்லா பக்குவமாக வச்சுருந்தோன்னா போதும். இதெல்லாம் நானே வீட்டிலையே செஞ்சது தானேங்க. இப்போ இடம் நாங்கள் நிறையா தெளிச்சிருந்தோம். அப்போ நாங்கள் போட்டிருந்தோம், இடம் சூப்பராக இருந்துச்சுன்ட்டு. இடம் பத்தலையேன்னு சொல்லிவிட்டு நான் பாண்டில் தெளிச்சிருந்தேன். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக கீரை அறுவடை பண்ணி இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கோம். இன்னும் நிறையா அறுவடை இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பார்க்கலாங்க. பாய்ங்க. நான் இன்றைக்கி கீரையை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். எப்படி இருக்குது பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா? இங்கே பாருங்கள், அதேமாரி சிகப்பு பாருங்கள். சிகப்பு கீரைத்தண்டுனாலே அது ஒரு டேஸ்ட்டுங்க. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பசங்களுக்குமே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். கீரையை கடைஞ்சி கொடுத்தோன்னா அது அவங்க எங்கள் அத்தை மாமியார் மாரி தான் நாங்கள் கடைவோம். செம்மையாக இருக்கும். எங்கள் அத்தை நல்லா ட்ரைன் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. தக்காளி போட்டு கடையணுன்னு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. எங்கள் அத்தை கடையிற மாதிரியே இன்றைக்கி கடைஞ்சி என் பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். பாய்ங்க.